இன்னைக்கு ஒலிம்பிக்ஸ் அப்டேட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா முதல் நாள் நமக்கு கொஞ்சம் அவ்வளவு நல்ல நாள்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த 10 மீட்டர் ஏர் பிஸ்டல்ல மனு பாக்கர் ஃபைனல் என்ட்ரு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஃபைனல் நடக்க போகுது. அவங்க பதக்கம் வெல்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை நமக்கு வச்சுக்கலாம். நம்ம ஹாக்கி ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக போன மாதிரி தெரிஞ்சாலும் சரி, ரொம்ப நேரம் 1:1 இருந்தது. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கோல் போட்டாங்க. பட் 3-2, 3 கோல் இந்தியா, நியூசிலாந்து 2 கோல்ல இந்தியா ஜெயிச்சிருக்கு. அதனால அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நமக்கு. அதே மாதிரி இந்த 10 மீட்டர் ஏர் பிஸ்டல்ல மனு பாக்கர் ஜெயிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிற அதே மாதிரி பேட்மிண்டன்ல லக்ஷ்யா சென் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஜெயிச்சிருக்காரு. இது நமக்கு பாசிட்டிவா இருந்த விஷயங்கள் முதல் நாள்ல. மற்ற நாடுகள்னு பார்க்கும்போது முதல் ஆட்டத்துல மொராக்கோட்டை தோற்று போன அர்ஜென்டினா, அதாவது வேர்ல்டு சாம்பியன் அர்ஜென்டினா இரண்டாவது ஆட்டத்துல ஜெயிச்சிருக்காங்க. அதனால அடுத்த அடுத்த சுற்றுகளுக்கு போவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. பதக்கப்பட்டியலை பொறுத்த வரைக்கும் முதல் தங்கம் சீனாவுக்கு போச்சு. ஆனா அந்த நாள் முடியும் போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3 தங்கங்களோடு ஆஸ்திரேலியா முதல் இடத்துல இருக்கு. நீச்சல் போட்டியெல்லாம் அவங்க நிறைய ஜெயிப்பாங்கன்னு எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி அதுல வந்து தங்கப்பதக்கங்களை அவங்க ஜெயிக்கிறாங்க. அவங்க பொதுவாகவே மொத்த பட்டியல் கடைசியா வரும்போது ஒரு நல்ல இடத்துல பொதுவாக ஆஸ்திரேலியா இருக்கும். முதல் நாள் அன்று ஆஸ்திரேலியா முதல் இடத்துல இருக்கு, இரண்டாவது இடத்துல சீனா இருக்கு, மூன்றாவது இடத்துல அமெரிக்கா இருக்கு. அதாவது ஆஸ்திரேலியா 3 தங்கம், சீனா 2 தங்கம், அமெரிக்கா 1 தங்கத்தோட நேற்றைய பதக்கப்பட்டியல் இருந்திருக்கு. இன்றைக்கு நம்ம பேட்மிண்டன்ல இந்தியாவில இருந்து PV சிந்து இன்னைக்கு அந்த அவங்க பெண் மகளிர் ஆட்ட ஒற்றையர் ஆட்டத்துல அவங்க விளையாடுறாங்க. அது மாதிரி இன்னும் பல்வேறு போட்டிகள்ல இந்தியர்கள் இன்னைக்கு கலந்துக்க போறாங்க. நம்பிக்கையோட நம்ம காத்திருப்போம் நம்ம. ஓகே.